Hello friends, welcome to Priya lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா Iyengar bakery style masala toast தான் பண்ண போகிறோம். இதை நீங்கள் ஸ்கூல் விட்டு வருவாங்கல்ல பசங்களுக்கு, அவங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த வீடியோவை போய் பார்க்கலாம். ஒன் டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம். இது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒன் டீஸ்பூன் இஞ்சி வந்து சேர்த்துக்கங்க. பச்சை மிளகா வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இதுக்கு நான் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் வந்து குடமிளகா வந்து எடுத்திருக்கேன். இதை ஸ்மால் பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஒன்று ஒன்றா ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல தக்காளி, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது சீக்கிரம் வதங்குறதுக்கு உப்பு கொஞ்சமாக போட்டு வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம பொடி ஐட்டம்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒன் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, one tablespoon Kashmiri chilli powder, one teaspoon garam masala சேர்த்துக்கலாம். பொடி ஐட்டம்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் ஒரு கேரட் வந்து இந்த மாதிரி சீவிட்டு சேர்த்துக்கலாம். குடமிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் ஒயிட் சுகர் சேர்த்து இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். Next two tablespoon tomato ketchup வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை வந்து சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு ப்ரெட்டு வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஸ்கொயர் ஷேப்பில் கூட பண்ணிக்கலாம். இப்போது தோசைக்கல்ல கொஞ்சமாக கீ இல்லைன்னா பட்டர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல ப்ரெட்டு, அதை வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். எனக்கு ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு, கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து கொஞ்சமாக எடுத்து ப்ரெட்டில் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இன்னொரு ப்ரெட்டை எடுத்து இது மேலே வச்சு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான Iyengar bakery style masala toast வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸ் எல்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இந்த ரெசிப்பியில் வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா இது ஹெல்த்தியான ஒரு ரெசிபினே சொல்லலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.